வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் நாவல் பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட சீசனில் மட்டுமே கிடைக்கக்கூடிய இந்த நாவல் பழத்தை நம்ம அளவோடு சாப்பிட்டோம் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மூலமாக நமக்கு பலவிதமான மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக நாவல் பழத்தில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, இரும்புச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், மேங்கனீஸ், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள்லாம் இருக்குது. குறிப்பாக இது ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கக்கூடிய தன்மை கொண்டது, எலும்புகளை வலுவாக்கக்கூடிய தன்மை கொண்டது. இந்த நன்மைகள் மட்டும் கிடையாது மக்களே, இன்னும் ஏராளமான மருத்துவ நன்மைகள் நாவல் பழத்தில் இருக்குது. அது என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்குறதுக்கு முன்னாடி மட்டும் இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஹீமோகுளோபின் எண்ணிக்கையை அதிகரிக்கக்கூடியது நாவல் பழம். நாவல் பழத்தில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து மற்றும் இரும்பு சத்து நிறைந்திருக்கு. இவை நமது ஹீமோகுளோபினுடைய லெவலை அதிகரிக்க உதவக்கூடிய முக்கிய மினரல்ஸ் ஆகும். ஸோ இந்த பழத்தை நம்ம சாப்பிடுவதன் காரணமாக நம்முடைய ஹீமோகுளோபினுடைய லெவல் வந்து அதிகரிக்கிறதால ரத்தம் வந்து அதிக ஆக்சிஜனை உறுப்புகளுக்கு எடுத்து செல்வதற்கும் நம்மை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். மேலும் நாவல் பழத்தில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து நம்மளுடைய ரத்தத்தை வந்து சுத்திகரிப்பு செய்யுது. ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஹீமோகுளோபின் குறைபாடு ஏற்படும் பொழுது அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் ஏற்படும். இந்த நோய்களுக்கான அறிகுறிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மயக்கம் ஏற்படும், உடல் வலி இருக்கும், உடல் பலவீனமாக இருக்கும், தலை சுற்றல் ஏற்படும், வாந்தி ஏற்படும். இந்த மாதிரியான உணர்வுகள் எல்லாமே, அறிகுறிகள் எல்லாமே அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய்களுக்கான சிம்டம்ஸ் தான். இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னா நம்ம இரும்புச்சத்து வளமான அளவில் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். ஏன்னா இரும்புச்சத்து பற்றாக்குறையால தான் நமக்கு ரத்த சோகை நோய் ஏற்படுது. ஸோ இரும்புச்சத்து வளமான அளவில் நிறைந்திருக்கக்கூடிய நாவல் பழத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரத்த சிகப்பணுக்களினுடைய அளவு கரெக்டான லெவலில் இருக்கும். அது குறைஞ்சிருந்தது அப்படின்னாலும் அது அதிகரிக்கப்பட்டுரும். ஸோ ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் இருக்கும் பொழுது ரத்த புரதமான ஹீமோகுளோபினும் கரெக்டான லெவலில் இருக்கும். ஸோ ஹீமோகுளோபின் நம் உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜனை வந்து சப்ளை பண்ணும். இதன் மூலமாக நம்மளுடைய உடல் உறுப்புகள் அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜன் சென்றுச்சு அப்படின்னா உடல் சுறுசுறுப்பாக புத்துணர்ச்சியாக செயல்பட ஆரம்பிக்கும். நமக்கு இந்த மாதிரி அனிமியாவுக்கான அறிகுறிகள் எதுவும் இருக்காது. ரத்தத்தை வந்து சுத்திகரிப்பு செய்யறதால ரத்தத்தில் கிருமிகளும் நமக்கு இருக்காது. அட்ரிஜன் தன்மை கொண்டது நாவல் பழம். நாவல் பழத்தில் இருக்கக்கூடிய ஆஸ்ட்ரிஜன் தன்மையானது சருமத்தில் முகப்பருக்கள் இல்லாமல் வைத்திருப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். உங்களுக்கு ஆயில் ஃபேஸ், அதாவது எண்ணெய் பசை மிக்க சருமம் வந்து இருந்துச்சு அப்படின்னா நாவல் பழத்தை எடுத்துக்கொள்ளணும். இந்த பழத்தை நீங்கள் சாப்பிடும்போது உங்களுடைய சருமம் புத்துணர்ச்சியாகவும் தெளிவாகவும் இருக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய சருமத்தில் வந்து எந்த விதமான அந்த ஆயில் ஃபேஸும் வந்து இருக்காது. சருமம் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சி செயல்படும். முகப்பருக்கள்லாம் குறிப்பாக இருக்காது. ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதை நீக்கக்கூடியதுக்காக தான் நம்ம இந்த நாவல் பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கண் ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்கு நீங்கள் நாவல் பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா நாவல் பழத்தில் இரும்பு சத்து பிளட் பியூரிங்க்கு பயிராக செயல்படுதுன்னு நம்ம பார்த்தோம். நாவல் பழத்தில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்கள், அது போல் பல விட்டமின்ஸ்கள், மினரல்ஸ்கள்லாம் இருக்குது. குறிப்பாக விட்டமின் ஏ, விட்டமின் சி உள்ளிட்டவைகளுடைய பவர் ஹவுஸாக நாவல் பழம் இருக்கிறதால விட்டமின் ஏ சத்து குறைபாடில் தான் நமக்கு வந்து கண்கள் சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அப்போது அந்த ஊட்டச்சத்து குறைபாடை நீக்கிறதுக்கு நம்ம நாவல் பழத்தை எடுத்துக்கிட்டோம்னா விட்டமின் ஏ சத்து நமக்கு கிடைக்கும் போது கண் பார்வை கூர்மையாக இருக்கும். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் நமக்கு வராமல் தடுக்கப்படும். கண் பார்வை கூர்மை அடைவது இல்லாமல் மங்கலாக தெரிவது, மாலை கண் நோய் ஏற்படுவது, கண்களில் புரை ஏற்படுவது, மாகுலர் டீஜெனரேஷன், இது மாதிரி பல பிரச்சனைகள்லாம் நமக்கு நிவர்த்தி செய்யப்பட்டு எப்போதுமே நம்மளுடைய கண் பார்வை திறனானது கூர்மையாக தான் இருக்கும். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் வராமலும் தடுக்கப்படும். ஏன்னா இப்போது வந்து கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு பலவிதமான காரணங்களும் இருக்குது. ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறது, வயசாகக்கூடிய முதுமை காரணம், அந்த ஜெனட்டிக் ரீசன்ஸ்னாலையும் பார்வை குறைபாடு பிரச்சனை ஏற்படும். ஸோ குறிப்பாக வந்து வெளியில் நம்ம செல்லும்போது கண்களை பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல் இருக்கிறது, ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் யூஸ் பண்ணுறது, இது மாதிரி காரணங்களாலையுமே நமக்கு கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். அதெல்லாம் நம்ம நீக்கி கொண்டு கண் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது தான் நாவல் பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சர்மம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, அந்த முதுமை தோற்றத்தை நம்ம வந்து க்யூர் பண்ணிக்கிறதுக்கு, முதுமை தோற்றம் ஏற்படாமல் ஓரளவு தடுக்கிறதுக்கெல்லாம் நாவல் பழத்தை எடுத்துக்கலாம். ஸோ முன்னாடி அட்ரிஜன் தன்மை நாவல் பழத்தில் இருக்குன்றதை பார்த்தோம். அதனால் நமக்கு முகப்பொருட்கள் வராது, ஆயில் ஃபேஸ் வராது. மற்ற சர்மம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே நாவல் பழம் நம்ம எடுத்துக்கொள்ளும்போது சரி பண்ணிக்கலாம். ஏன்னா நாவல் பழத்தில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்கிறதால இது நம்மளோட சர்மத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள், அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள், இது அத்தனையுமே நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா நீக்கிடும். ஸோ இது அத்தனையுமே நமக்கு நீக்கிறதால என்ன ஆகும் அப்படின்னா சர்மம் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக செயல்படும். முகத்தில் வந்து சுருக்கங்கள் வந்து நமக்கு தென்படாது. முகத்தில் வந்து நமக்கு முதுமையான தோற்றம் இருக்காது. கோலோஜன் உற்பத்தி சருமத்தில் மேம்படுத்தப்படும் பொழுது ரத்த ஓட்டம் சிறப்பான அளவில் பாய ஆரம்பிச்சது அப்படின்னா இளமையான தோற்றம் தென்படும். நம்மளோட ஏஜ் வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம எங்கே தெரிய ஆரம்பிப்போம். அதுக்கு தான் நம்ம வந்து சருமத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கு நாவல் பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நாவல் பழத்தை எடுத்துக்கலாம். இதயத்தினுடைய ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுல நாவல் பழம் முக்கிய பங்கு வகிக்குது. நாவல் பழத்தில் பொட்டாசியம் சத்து நிறைஞ்சிருக்கிறதால இது இதயத்திற்கு மிகவும் நன்மை அளிக்குது. 100 கிராம் நாவல் பழத்தில் சுமார் 55 மில்லிகிராம் பொட்டாசியம் சத்து இருக்குது. இந்த நாவல் பழத்தை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தம் க்யூர் ஆகிடும். இதனால் உயர் ரத்த அழுத்தம் க்யூர் ஆகும்போது நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்படும் போது நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு பாய ஆரம்பிக்கும். இதனால் இதயத்திற்கு தேவையான சீரான ரத்த ஓட்டம் கிடைக்கும். அதனால் மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் இதய தமனிகளை எல்லாம் ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு இதய துடிப்பை சீராக பராமரித்து இதயத்தை பன்மடங்கு பலப்படுத்திக் கொள்வதற்கெல்லாம் நாவல் பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஈறுகள் மற்றும் பற்களை வலுப்படுத்தக்கூடியது நாவல் பழம். நாவல் பழத்தை சாப்பிடுவது ஈறுகள் மற்றும் பற்களை வலுவாக்கும். அதுக்கு காரணம் இதில் இருக்கக்கூடிய இயற்கை அமிலங்கள் தான். ஸோ இந்த இயற்கை அமிலங்கள் பாக்டீரியாவை எதிர்த்து போராடுவதற்கும் வாய்வழி சுகாதாரத்தை பராமரிக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். நாவல் பழத்தினுடைய இலைகள் இருக்கக்கூடிய பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் ஈறுகளில் ரத்தப்போக்கு ஏற்படுவது தடுக்கிறதுக்கு உதவும். ரத்தப்போக்கு ஏற்பட்டுருந்துச்சு அப்படின்னா அதை குணமும் படுத்தும். இப்போ நாவல் பழத்தினுடைய அந்த இலையை வந்து காய வைத்து, அது காய வைத்ததுக்கப்புறம் அதை பவுடர் செஞ்சு பற்பொடியாக பயன்படுத்தலாம். இந்த மாதிரி பயன்படுத்தணும் அப்படின்னாலும் வாயில் இருக்கக்கூடிய கிருமிகள் அகற்றப்பட்டு ஈறுகள் வலிமை பெறும்.
நாவல் மரத்தினுடைய அந்த பட்டையில் அஸ்ட்ரிஜன் தன்மை இருக்குது. எனவே நீங்கள் வந்து நாவல் மரத்தினுடைய பட்டைகளை கொண்டு தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய கஷாயத்தை எல்லாம் வச்சு உங்களுடைய வாயை நீங்கள் கொப்பளிப்பதன் மூலமாக வாய்ப்புண்கள் எல்லாத்தையுமே குணப்படுத்திக்கலாம். ஸோ ஒட்டு மொத்தமாக அந்த ஈறுகள் இருக்கக்கூடிய கிருமிகள் அழிக்கப்படும். ஈறுகள் பலம் பெறுவதால் பற்களும் நமக்கு வலிமையாக இருக்கும். வாயு சுகாதாரம் மேம்படுத்தப்பட்டு புத்துணர்ச்சியான சுவாசம் நமக்கு கிடைக்கும். நோய் தொற்றை தடுக்கக்கூடியது நாவல் பழம். நாவல் பழத்தில் பாக்டீரியா எதிர்ப்பு, தொற்று எதிர்ப்பு மற்றும் மலேரியா எதிர்ப்பு பண்புகள்லாம் அடங்கியிருக்கு. மேலும் இந்த பழத்தில் malic acid, tannins, gallic acid, oxalic acid மற்றும் பெட்ரோலிக் ஆசிட் எல்லாம் இருக்குது. எனவே இந்த நாவல் பழம் பொதுவான ஒரு நோய் தொற்று எதிர்ப்பாக நமக்கு வந்து செயல்படுது. அதாவது வந்து பார்த்தோம்னா நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே நாவல் பழம் குணப்படுத்திடும். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே நமக்கு தடுக்கிறதுக்கு நாவல் பழம் உதவிகரமாக இருக்கும். அதனால் எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் இம்யூன் பவர் இன்க்ரீஸ் பண்ணி இம்யூன் சிஸ்டத்தையே ஸ்ட்ராங் பண்ணிக்கிறதால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நலமோடு இருக்கலாம். நீரிழிவுக்கு நிவாரணம் அளிக்கக்கூடியது நாவல் பழம். சர்க்கரை நோயாளிகளுக்கு நாவல் பழம் சிறந்ததாக கருதப்படுது. ஏன்னா இது நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ள வைக்கும். அதிகமாக சிறுநீர் கழிக்கிறது மற்றும் தாகம் உள்ளிட்ட இந்த மாதிரி நீரிழிவு நோயினுடைய அறிகுறிகளை நாவல் பழம் குணப்படுத்தும். மேலும் இந்த நாவல் பழம் லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டிருக்கு. ஸோ இது வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோல் இருக்கும். நாவல் மரத்தினுடைய விதைகள், பட்டை மற்றும் இலைகள் சர்க்கரை நோய்க்கு சிகிச்சையாக பயன்படுத்தப்படுகிறது. ஸோ பிளட்டில் சுகரோட அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கும் நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை விடுபடுவதற்கும் நாவல் பழத்தை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது மிக மிகவும் அவசியமாக இருக்குது. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பிளாக் பழம் அல்லது ஜாவா பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாவல் பழம் தான் இந்த அளவுக்கு நமக்கு தனித்துவமான சுவை, நிறைய மருத்துவ நன்மைகளையும் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. பிரபலமாக பல மக்களாலும் அறியப்பட்டிருக்கு. கோடை சீசனில் பல்வேறு இடங்களில் கிடைக்கக்கூடிய இந்த நாவல் பழம் மூட்டு வலி, நீரிழிவு நோய், செரிமான பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கக்கூடியதுக்கெல்லாம் இயற்கையான ஒரு தீர்வு தரக்கூடிய மருந்தாக இருக்குது. நாவல் பழம் மட்டும் இல்லாமல் அதனுடைய இலைகள் மற்றும் அதனுடைய கொட்டைகளிலுமே மருத்துவ நன்மைகள் இருக்குது. வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, வாயு சிக்கல், வயிற்று பொறுமல், ஸோ குறிப்பாக வந்து சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், இந்த மாதிரி பலவிதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளுமே நாவல் பழம் நமக்கு வந்து சரி பண்ணிடும். ஸோ சிறந்த வீட்டு வைத்திய முறைகளில் ஒன்றாக பயன்படுத்தக்கூடிய இந்த நாவல் பழத்தை எடுத்துக்கொண்டு இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.